K R விஜயாவுடைய பூர்வீகம் கேரளா. அந்த அம்மா பேர் தெய்வ நாயகி. வேலாயுத நாயருடைய சின்ன வீடு தான் kr vijaya. வேலாயுதம் நாயர் ஒரு மோசடி பேர்வழி. நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்பே பல ஆயிரம் கோடியை ஏமாத்தியவர். வறுமையின் காரணமாக மகளை கொண்டு நாடக கம்பெனியில் சேர்த்து விடுறார். நாடகம், டான்ஸு, ஆடல் பாடல்.
ம்.
கற்பகம் படம் தான் முதல் திரைப்படம். kr vijaya அந்த காலத்தில் ஒரு full round M G R, Sivaji, Gemini Ganesan, Muthurama. K R Vijaya என்கின்ற நடிகை ஐநூறு படத்துக்கு மேலே நடிச்சிருக்காங்க. தமிழிலிருந்து மலையாளத்துக்கு போகுது. அதே போல் எல்லா ஹிட்டு, தெலுங்குல ஹிட்டு. பல நாட்டு தொழிலதிபர்கள், மிகப்பெரிய பண்ணையார்கள், செல்வந்தர்கள். kr vijaya தான் அங்கே சீஃப் கெஸ்ட். யார் முதலமைச்சருங்கிற போட்டி வரும்போது எம்ஜிஆரோடு அதிக படம் நடித்த kr விஜயாவை முதலமைச்சர் வேட்பாளர் ஆக்கிறோம். கப்பல் கம்பெனி, விமானம், தனியார் விமானம், இப்படி வியாபார தொடர்புகள். நம்ம ஒரு படத்துக்கு அந்த காலத்திலேயே அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா வாங்கும். சின்ன பாலியல் சுரண்டலோ பாலியல் சண்டையோ வந்தால் அந்த அம்மா தூக்கி போட்டு போயிடும். வேலாயுத நாயர் அவரையும் பாய்ச்சக்கூடாது, kr vijaya பாய்ச்சக்கூடாது. மற்ற நடிகைகளுக்கு இருந்த பாலியல் சீண்டல் kr Vijaya இல்லாமல் போனதுக்கு காரணம்.
K R Vijay. Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் ஐயா tamizha tamizha pandian அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க ஐயா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தனி தனக்குன்னு தனியாக ஒரு சொகுசு விமானம் வாங்கிக்கிற, ஒரு PRIVATE JET வாங்கிக்கிற நிறையா நடிகர்கள் பற்றி நடிகைகளை பார்த்தோம்.
ம்,
நிறைய பேர் வாய் பிளக்குறாங்க, அப்பா ஒரு PRIVATE JET வாங்கிட்டாங்களே, இவங்க பேரில் வந்து ஒரு கப்பல் ஓடுதே அப்படிங்கிற மாதிரியான விஷயம், இத்தனாயிரம் கோடி சொத்து வச்சுருக்காங்கன்றதெல்லாம் நம்மளுக்கு வந்து பெரிய விஷயமா இருக்குது. இதை இப்போ பார்த்து நம்மளாம் வந்து வாய் பிளந்துட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் அந்த காலத்திலே நடிகை kr vijaya அவர்களோட பெயரில் வந்து தனி விமானமும் கப்பல்களும் ஓடுனதா ஒரு விஷயங்கள் இருக்குது. அப்போ kr vijaya அவர்கள் வந்து திரைக்கு வந்து இவ்வளோ செல்வ மதிப்போடு இருந்தாங்களா, இல்லைன்னா அவங்க பிறக்கும்போது செல்வ மதிப்பாக இருந்தாங்களாங்க ஐயா?
நல்ல கேள்வி, அருமையான கேள்வி.
ம்.
ஓ, kr விஜயாவுடைய பூர்வீகம் கேரளா. அந்த அம்மா பேர் தெய்வ நாயகி. அப்பா பேர் ராமச்சந்திரன், அம்மா பேர் கல்யாணி. அப்பா பேர் அம்மா பேர் சேர்த்து கல்யாணிக்கு கே, ராமச்சந்திரனுக்கு ஆர், vijaya. தெய்வ நாயகியை vijaya வாக்குனார். எம்ஆர் ராதா ஆக்கியர்.
சரி. ம்.
kr vijaya, இதுதான் அந்த அம்மாவுடைய பெயர். இப்போ இந்த அம்மா நீங்கள் கேட்டீங்க, எப்படிங்க கப்பல் விமானம்?
ம்.
விமானம் வைத்திருந்தவர் இப்போ ஸ்பென்சார் பில்டிங்கினுடைய உரிமையாளர் வேலாயுதம் நாயர். வேலாயுத நாயருடைய சின்ன வீடு தான் kr vijaya. யார்? kr விஜயாவுடைய, ஆமாம், kr விஜயாவுடைய கணவன் என்று சொல்லப்படுகிற வேலாயுதம் நாயர் ஒரு மோசடி பேர்வழி.
ஸ்மால் ஹவுஸ்.
இப்போ தான் ஆயிரம் கோடி, ஐநூறு கோடி, ரெண்டாயிரம் கோடின்னு ஏமாத்துறாங்க. சிதர்ஸ் சுதர்சன் சிட்பண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட்னு வச்சு நீங்கள் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்பே பல ஆயிரம் கோடியை ஏமாற்றியவர். நீங்கள் திருப்பூரில் எங்கள் அப்பா வந்து ஒரு பிளாஸ்டிக் ஹோல்சேல் கடை வச்சுருந்தார்.
ம். சரி.
எங்கள் அப்பாவே சுதர்சன் சிட்பண்ட்ஸில் சீட்டு போட்டு அந்த காலத்தில் ஐம்பதாயிரம் ரூபாய் இழந்தார். எப்போ நீங்கள் நான் நாற்பத்தஞ்சுனா எழுபத்தி ஏழு எழுபத்தஞ்சில் எவ்வளோ அந்த காலத்தில் ஐம்பதாயிரம் ரூபாய் இழந்தார்.
நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. ஐம்பதாயிரம்.
இது போன்று பல ஆயிரம் கோடி தமிழ்நாடு முழுக்க வேலாயுத நாயர், ஸ்பென்சர் வேலாயுத நாயர் பல ஆயிரம் கோடியை சிதர்சன் சுதர்சன் சிட்பண்ட்ஸுங்கிற பேரில் மோசடி செய்த நபருடைய இரண்டாவது மனைவி தான் kr vijaya. நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் வந்துருச்சா?
ம்.
ஆ, விமானம் வச்சிருந்தார். விமான ஷூட்டிங் ஜெய kr vijaya எங்கே ஷூட்டிங் நடக்குதோ அங்கே விமானத்தில் போய் இறங்குவார். இவ்விமானம் வைத்திருந்தது உண்மைதான். ஆனால் வைத்திருந்தவர் யாருன்னு கேட்டால் வேலாயுதம் நாயர், ஸ்பென்சாருடைய ஓனர்.
சரி.
அவர் kr விஜயாவினுடைய kr vijaya அவருக்கு இரண்டாவது மனைவி.
இரண்டாவது.
இதுதான் இந்த விமான கப்பலுடைய கதை.
ம்.
இப்போது kr விஜயாவுடைய குடும்பம் ராமச்சந்திரன் ஒரு மிலிட்ரி சோல்ஜர், பூர்வீகம் கேரளா.
சரி.
இப்போ இங்கே மலையாளிகள் பூரா பார்த்தீங்கன்னா பழனிக்கு நம்ம பையன் பூரா சபரிமலைக்கு போவான், ம மலையாளி பூரா பழனிக்கு வருவான்.
ஆமாம்.
மலையாளி பூரா எங்கே வருவான்?
பழனிக்கு.
பழனிக்கு. ஏன்னா குன்றெடுக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார். மலையாளி வந்து பழைய சேர நாட்டை சேர்ந்தவன், மலையை சார்ந்து வாழுகிறவன் மலையாளி. இந்த சேர நாடு கேரளா நாடாக மாறி போச்சு.
ஆமாம்.
நீங்கள் கேரளாவை மேற்கு தொடர்ச்சி மலை ரெண்டாக பிளக்குது. மலைக்கு அந்த பக்கம் பாதி, இந்த பக்கம் பாதி. இதுதான் கேரளா. இந்த கேரளாவில் தமிழ்நாட்டு ஒட்டி பகுதி, தமிழ்நாட்டுக்கு மறுபுறம் இருக்கக்கூடிய பகுதி கேரளா பகுதி. இந்த மலைக்கு முன்புறம் பின்புறம் அரபிக் அரபிக்கடலினுடைய அந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய தென்கிழக்கு பருவக்காற்று தான் ம கேரளாவினுடைய கிழக்கு பக்கத்தை எப் ஆறு மாத காலம் ஒம்பது மாத காலம் மழை பெய்து கொண்டே இருக்கும்.
ம். சரி.
இப்போ இந்த வசநாடு வ எல்லாமே வயநாடெல்லாம் அழிஞ்சு போனது அதுதான்.
வயநாடு.
அப்போது வறுமையில் நகை வியாபாரம் செய்கிறாங்க. நகை வியாபாரம் செஞ்சு எல்லாம் லாஸ் ஆகி அவர்கள் வந்து செட்டிலான இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா kr vijaya குடும்பம் பழனி. பழனியில் இந்த பொண்ணு வந்து சூட்டிக்கை தெய்வநாயகி, ஹேமலதா இப்படி அக்கா தங்கச்சியெல்லாம் இருக்காங்க.
ம்.
இந்த பொண்ணு சூட்டிக்கையான பொண்ணு. அதனால் அவங்க அப்பாவுக்கு என்ன தொழில்னா, பழனியில் முன்னாள் எக்ஸ் சர்வீஸ் மேன் நாக்கடை வச்செல்லாம் லாஸாக போச்சு, கடனாகி தப்பிச்சு ஒடியான்ட்டார் பழனிக்கு. பழனியில் கேரளாவிலேருந்து வரக்கூடியவர்களுக்கு கைடு, ரூம் பிடிச்சி கொடுக்கறது, தரிசனத்துக்கு மேலே கூட்டிகிட்டு போகிறது, இதுதான் யாருடைய வேலை?
ம். விஜய் அவர்களோட அப்பா வேலை.
விஜயாவுடைய அப்பா ராமச்சந்திரனுடைய வேலை.
ம்.
அந்த ஆர் கே ஆர் ஆருக்கு சொந்தமான அவங்க அப்பா ராமச்சந்திரன் ஒரு வேலை. இப்படி இருந்துட்டு இருக்காரு. இருந்துட்டு இருக்கும்போது வறுமையின் காரணமாக மகளை கொண்டு நாடக கம்பெனியில் சேர்த்து விடுறாரு. நாடக கம்பெனியில் அப்போ அந்த காலத்தில் வந்து நாடகம் ஊர் ஊராக டெண்டு டெண்டு தூக்கிட்டு போவாங்க.
ஆமாம்.
இதுதான் நாடகம். அப்போ இந்த பொண்ணு நாடகத்தில் நடிக்குது. நாடகம், டான்ஸு, ஆடல் பாடல், இதுதான் அந்த அம்மா.
ம்.
பழனி சுற்றி இருக்கிற ஏரியாக்களில் kr விஜயானுடைய வாழ்க்கை இப்படி தான் ஓடிட்டுருக்கு.
திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம் இதை சுற்றி
ஓட்டஞ்சத்திரம் அதை பூராமே விவசாய பகுதி, எல்லாமே ரிக்கா டான்ஸ். நீங்கள் அந்த பெரிய கருப்பு தட்டு இருக்கும், கிராம ஃபோன், அதில் பாட்டு போட்டால் டான்ஸ் ஆடுறது தான் kr vijaya உடைய வேலை.
கிராமஃபோன் வேலை.
இதுதான் இவர் இவர்களுடைய சாப்பாட்டுக்கான ஜீவிதமே இதுதான், வாழ்வாதாரமே இதுதான். இப்போ இதுக்கு நடுவில் kr vijaya நல்லா முகவெட்டாக இருக்குன்னு அந்த பகுதியில் இருக்கிற சோப்பு விளம்பரம், சாக்லேட் விளம்பரம், துணிக்கடை விளம்பரம், போர்டு, இந்த விளம்பரத்தில் kr vijaya நீங்கள் பழனியில், திண்டுக்கல், இப்படி அந்த அந்த பகுதியை சுற்றி மதுரைக்கு போகிறதில்ல, திருச்சிக்கு போகிறதில்ல, கோயம்புத்தூர் போகிறதில்ல, இது மூணும் பெரும் நகரங்கள்.
ம்.
இப்போ இந்த ஊருக்கு ஸ்டில் சிவம், ஸ்டில் அந்த காலத்தில் பெரிய போட்டோகிராஃபர் அவர் தான்.
ம். சிவம்
அவர் ஊத்துக்குளிக்காரர். ஊத்துக்குளி எங்கே இருக்குது? திருப்பூர் பக்கத்தில் இருக்குது. பழனி, பழனியிலிருந்து திருப்பூர், திருப்பூர் பக்கத்தில் ஊத்துக்குளி.
ஊத்துக்கோழி.
இவர் சென்னையில் பெரிய ஃபோட்டோகிராஃபர் ஸ்டில் சிவம். தற்செயலாக பழனிக்கு போ போய் போகும்போது kr விஜயாவுடைய போஸ்ட் அங்கே ஒட்டப்பட்டிருக்கு. என்னென்ன இந்த இன்னைக்கு டான்ஸ் நிகழ்ச்சி.
ம்.
அப்போ போய் பார்க்குறாரு, டான்ஸ் நிகழ்ச்சி பார்க்குறாரு. இந்த பொண்ணுடைய பர்ஃபார்மன்ஸு, ஆட்டம் பாட்டத்தை பார்க்குறாரு. பார்த்த பிறகு உன்னை சினிமாவில் பெரிய ஹீரோ ஹீரோயினி ஆக்குறம்மா, நீ இனிமேல் இந்த ஆட்டம் பாட்டம் டான்ஸு தெருக்கூத்து ரெக்கார்ட் டான்ஸ் எல்லாம் ஆடாத.
ம்.
ஏறக்குறைய அந்த காலத்திலேயே இந்த ஸ்டில் சிவம் ஊத்துக்குளியை சேர்ந்த கொங்கு வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர். இவர் போட்டாவை எடுத்து தள்ளுறார். எடுத்து தள்ளி இவர் வந்து ஸ்டில் போட்டோகிராஃபர் சென்னையில் சினிமா கம்பெனியில் போகிற இப்படி ஒரு முகவெட்டான நடிகை இருக்குது, இந்த நடிகையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்போது முதல் படம் வந்து கற்பகம்.
ம்.
எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் இந்த படத்துக்கான கதாநாயகி தேடிட்டு இருக்காங்க. தேடிட்டு இருக்கிற பொழுது முகவெட்டான இந்த kr vijaya அறிமுகமாகிறார். அறிமுகமான பிறகு கற்பகம் படம் தான் முதல் திரைப்படம். அதற்கு முன்பே விளம்பர படம், சோப்பு, சாக்லேட்டு, சீலை, ஜாக்கெட்டு, சவு ரவுக்கை, இந்த இந்த விளம்பரத்தில் நடித்தது. கற்பகம் படம் நடித்த பிறகு கோடம்பாக்கம் கொண்டாட துவங்குகிறது. நீங்கள் அந்த காலத்தில் சரோஜா தேவிக்கு இணையாக, பானுமதி பத்துமணிக்கு இணையாக நல்ல உடல்வாகோடு இருக்கக்கூடிய kr vijaya அந்த காலத்தில் ஒரு full round M G R, Sivaji, Gemini Ganesan, Muthuraman, இப்படி முன்னணி நடிகர்கள் அத்தனை பேர் இந்த அம்மா படம் நடிக்கிறதுக்கு ஒப்பந்தம்.
ம்.
இதுதான் இந்த அம்மாவுடைய வாழ்க்கையை நீங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கிய நிகழ்வு தான் கற்பகம் படம்.
ம்.
கற்பகம் படத்துக்கு பிறகு அறுபத்தி ரெண்டில் ஜீவபூமியில் ஒரு கெஸ்ட் ரோல். அந்த கெஸ்ட் ரோலுக்கு பிறகு எல்லா கதாநாயகர்களும் kr விஜயாவை இந்த படத்துக்கு புக் பண்ணுங்க.
புக் பண்ணுங்க.
யார்? முன்னணி நடிகர்கள் பூரா. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, தமிழ் நடிகைகளை விட kr vijaya shooting ஸ்பாட்டில் ஆறு மணிக்குன்னு அந்த அம்மா மேக்கப்போடு ஆறு மணிக்கு உட்காந்துரும். வீட்டில் இருந்தால் மேக்கப் மேனை கூட்டிகிட்டு போய் மேக்கப் போட்டு மேக்கப் போடுற கூட அரை மணி நேரம் தேவைப்படாது.
ம்.
kr விஜயாவுடைய அந்த அழகுங்கிறத விட நேரம் தவறாமை.
அழகு அந்த மாதிரி.
அழகு இருந்தால் தான் சினிமாவுக்கு வர முடியும்.
ம். ஆமாம் ஆமாம்.
நேரம் தவறாமை, காலம் தவறாமை, ஏன்னா படப்பிடிப்பில் வந்து நட்டமாகாது.
கண்டிப்பாக.
இதுதான் தயாரிப்பாளர்களுக்கு பிடிச்ச நடிகையாக மாறிப்போகுது. நடிகர்களுக்கு முகவெட்டாக இருக்குது, நல்ல நடிப்பு திறன் இருக்குது, முதலே நாடகத்தில் நடிச்சிருக்கு, விளம்பர படம், சோப்பு சீப்பு சாக்லேட்டு டான்ஸு ரெக்கார்டு, இதை தாண்டி தயாரிப்பாளருக்கு ரொம்ப சின்சியரான ஒரு ஒரு நடிகையாக மாறுது.
ஒரு ஆளாக இருந்தாங்க.
ரெண்டாவது, அன்றைக்கி முன்னணியாக இருந்த எஸ்எஸ்ஆர், ஜெய்சங்கர், சோ, தேங்காய் சீனிவாசன் எல்லாரும் கூட இந்த மாதிரி நடிக்குது.
ம்.
நடித்த பிறகு தமிழிலிருந்து மலையாளத்துக்கு போகுது.
மறுபடியும்.
மலையாளத்துக்கு மலையாளத்தில் அதே போல் எல்லா ஹிட்டு, தெலுங்கில் ஹிட்டு, இப்படி தமிழ், தெலுங்கு, மலையாளம் எல்லா படத்துலேயும் ஹிட்டு. மூணு ஸ்டேட்லேயும் அம்மன் வேடம் போடணுமா kr vijaya கூப்பிடு, சாமி ப ப கதை எழுதணுமா kr vijaya கூப்பிடு, காளியம்மா மஞ்ச மாரியாத்த படம் எடுக்கணுமா இந்த ராமநாராயணன் படம் எடுத்த மாதிரி கடவுள் வேஷம், பார்வதி வேஷம், பரமசிவன் பொண்டாட்டியாக நடிக்கணும் kr vijaya.
ம்.
இப்போது kr விஜயாவுடைய படம் பரமசிவனுடைய மனைவி பார்வதியாவை கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கே? தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லா பக்கமே.
தெலுங்கு, மலை.
அப்போது kr vijaya என்கின்ற நடிகை ஐநூறு படத்துக்கு மேலே நடிச்சிருக்காங்க. இதுதான் அந்த அம்மாவுடைய உச்சபட்ச ந நடிப்பு.
ம்.
நீங்கள் சிவாஜி கூட தங்கப்பதக்கத்தில் தங்கப்பதக்கம், திரிசூலம் இதெல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ரஜினி ஃபீல்டுக்கு வந்த புதுசு, ரஜினியோட அம்மாவாக நடிப்பதற்கு கேரக்டருக்கு ஆள் வேணும்னா அம்மன் வேடத்திலிருந்து அம்மா வேடத்துக்கு வந்துருச்சு கதாநாயகி.
kr vijaya.
ஏன்னா இதை ரஜினி அடுத்த தலைமுறை.
ஆமாம்.
எம்ஜிஆர் சிவாஜி முடிஞ்சுது. எம்ஜிஆர் சிவாஜி இருந்த காலத்தில் அத்தனை திரைப்படங்களிலும் கதாநாயகி kr vijaya. அம்மன் வேடமா kr vijaya, சாமி படம் பரமசிவன் பார்வதி, இப்படி முடிஞ்சு அடுத்து அம்மா வேடத்துக்கு வந்துருச்சு. அம்மா வேடத்துக்கு வந்தால் ரஜினி கூட வேலைக்காரன், நம்ம வீட்டு தெய்வம், சரஸ்வதி சபதம், கந்தன் கருணை, கருமாரி அம்மன், இப்படி எல்லா
ம். ம். ம்.
சாமி படத்தில் பூரா kr Vijaya தான்.
kr Vijaya தான்.
இதுக்காக அந்த அம்மா விரதம் இருந்து கோயிலுக்கு போய் அர்ச்சனை செய்து ஈரப்புடவையோட அங்க பிரதட்சணம் பண்ணி தான் அந்த படத்தில் அந்த அம்மா முதல் காட்சியிலே நடிக்குமா.
நடிப்பு. ம்.
இதை யார் பார்ப்பாங்க? அத் கோயில் இருக்கக்கூடிய அத்தனை பக்தர்களும் பார்ப்பாங்க. kr Vijaya இன்றைக்கி புது படத்துக்கு நடிக்க போகுது, அதனால் விரதம் இருந்து ஈரப்புடவையில் குளத்தில் போய் குளிச்சுட்டு பெரிய வேண்டுதல் இருக்குமில்ல, வேண்டுதல் இருக்கிற பெண்கள் இப்படி தான் சாமி கும்பிடுவாங்க.
ம்.
அதே போல தான் kr Vijaya Tamil, Telugu, Kannada, Malayalam, ஹிந்தியை தவிர எல்லா படங்கள்லையுமே kr Vijaya இடத்தை, புன்னகை அரசிங்கிற இடத்தை தக்க வைப்பதற்கு kr விஜயாவை விட்ட ஆளே இல்லை. இதுதான் இந்த அம்மாவுடைய தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாள இண்டஸ்ட்ரியில் உள்ள நிலை நிலைத்து நிற்பதற்கான காரணம்.
ம்.
இதுக்கு நடுவில் அந்த அம்மா திருமணம் செய்து, அதுதான் பெரிய சர்ச்சையாக பார்க்கப்படும். ஸ்பென்சர் வேலாயுத நாயர் இந்த அம்மாவை இரண்டாம் திருமணம் செஞ்சுக்கிறார்.
சரி.
அவரை பொறுத்த வரைக்கும் அவர் மீது கடத்தல் வழக்கு, மோசடி வழக்கு, ஸ்பென்சார் நிறுவனத்தில் சிட்பண்ட்ஸு, ஃபைனான்ஸு, இப்போ அந்த அனுபவ பிளான்டேஷன் மாதிரி கலைமகள் ச சபா, இந்த மாதிரி வழக்கு அன்னைக்கே வருது. இதில் தான் அவர் ஸ்பென்சார் வேலாயுத நாயர்னு சொல்லுவாங்க. பல வழக்குகள் அவர் மீது அந்த காலத்தில் நிலுவையில் இருந்தது. அப்போது ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு kr விஜயாவை நீங்கள் விமானத்தில் தான் கூட்டிகிட்டு வருவார். ஷூட்டிங் முடிஞ்ச உடனே kr விஜயாவை விமானத்திலே கூட்டிகிட்டு போயிடுவார்.
விமானத்திலே கூட்டிட்டு போய்
இந்த அம்மாவுக்கு வாங்குகிற பணத்தை விட இந்த அம்மா வந்து வேலாயுத நாயருக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டால் வீட்டில் எப்பவுமே விஐபிகளுடைய விருந்து தடபுடலாக இருக்கும். பல நாட்டு தொழிலதிபர்கள், மிகப்பெரிய பண்ணையார்கள், செல்வந்தர்கள் எல்லாமே வேலாயுத நாயருடைய ப பங்களாவில் எப்பவுமே நிறைந்திருப்பார்கள்.
எப்போதுமே இருப்பாங்க.
நிறைந்திருக்கிற பொழுது kr vijaya தான் அங்கே சீஃப் கெஸ்ட், வேலாயுதனாருடைய இரண்டாவது மனைவி. இதன் மூலம் அவருக்கு நிறையா வெளிநாட்டு தொடர்புகள், வியாபார தொடர்புகள், இதெல்லாமே நீங்கள் அவருடைய தொழிலை விருத்தி செய்வதற்கான முதலீடாக kr vijaya பயன்படுத்தப்பட்டார்.
கிடைக்குது. ம்.
வேறு எந்த kr விஜயாவும் ஒன் ஆஃப் the partner எதில் எல்லா நிறுவனங்கள்லையும்.
சரி. எல்லா பிஸ்னஸ்லையுமே.
அப்போது இந்த நிறுவனங்களில் முதலீடு செய்வதற்கு நிறைய தொழிலதிபர்கள் விரும்பினான். இதன் மூலம் வேலாயுத நாயர் கப்பல் கம்பெனி, விமானம், தனியார் விமானம், இப்படி தன்னுடைய வியாபார தொடர்புகள் கோடிகளை கொட்டி வங்கியில் கடன் கிடைக்குது. ஏன்னா kr vijaya பர்சனாலிட்டிக்கு அந்த அம்மா ஒரு படத்துக்கு அந்த காலத்துலேயே அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா வாங்கும் அந்த காலத்தில்.
ம். அப்ப. ம்.
அது இன்றைக்கி வந்து ஐம்பது கோடி நூறு கோடியை போல். எம்ஜிஆரோட கதாநாயகி, சிவாஜியோட கதாநாயகி, தமிழ்நாட்டில் இருக்கிற முன்னணி ப பட நாயகர்கள் முத்துராம, ஜெய்சங்கர், ஜெயலலிதா கூட நீங்கள் ஐநூறு படம் நடிக்கலை. kr vijaya ஐநூறு படம் நடிச்சிருக்கு.
ஐநூறு படம்.
இதை விட பெரிய விஷயம் என்னென்னா, எம்ஜிஆர் மரணம் அடைந்து எங்கே பாடி இருக்குது? ராமாபுரம் தோட்டத்தில்.
ராமம்.
எம்ஜிஆருடைய பழைய கதாநாயகிகள் பூரா ஒன்று கூட்டிட்டாங்க. kr vijaya, Latha, Manjula, Janaki, இப்படி எல்லாம் ஒன்று கூடியிருக்காங்க. ஒன்று கூடின பிறகு ச யார் முதலமைச்சருங்கிற
போட்டி நிலவுது.
போட்டி வருது. போட்டி வரும்போது ஜானகி தான் முதலமைச்சராக இருந்தது.
ம்.
ஆனால் அதற்கு முன்பு நடந்த முடிவு என்னென்னா, எம்ஜிஆரோடு அதிக படம் நடித்த kr விஜயாவை முதலமைச்சர் வேட்பாளர் ஆக்கிடுவோம்.
ம்.
ஆ ஏன்னா அப்போ ஜெயலலிதா வந்து ஜானகியோட எதிர்த்து எதிர்த்துட்டு நிற்கிது.
ஆமாம்.
அப்போது ஜெயலலிதாவுக்கு காரணம் கொடுக்கக்கூடிய ஒரு நடிகை யாருன்னா kr vijaya தான். kr vijaya ஐயோ எனக்கு முதலமைச்சர் நாற்க நாற்காலி வேண்டாம், அது பல விதமான விமர்சனங்களை கொண்டு வரும். என்னுடைய என்னை பற்றி பல கிசு கிசுக்கள் எழுதுவாங்க, பல விஷயங்கள் தன்னை பற்றி தெருவுக்கு வந்துடும். அதனால் எனக்கு முதலமைச்சர் வேண்டான்னு யார் மறுக்கிறா?
kr vijaya மறக்கிறாங்க.
kr vijaya. மஞ்சுளா அங்கே இருக்குது, லதா இருக்குது, ஜானகி, இத்தனை பேரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பதவியை வேண்டா வெறுப்பா, எனக்கு வேண்டாம் உனக்கு வேண்டாம். அந்த ரேஸில் எம்ஜிஆருடைய கதாநாயகியான kr விஜயாவும் கலந்து கொண்டார்.
ம்.
kr vijaya பொறுத்த வரைக்கும் வேலாயுத நாயருடைய பல கோடிக்கணக்கான ரூபா சொத்துக்களுக்கு உரிமையாளர் kr vijaya. இப்போ பல பிரைவேட் லிமிடெட் கம்பெனிகள், ஸ்பென்சார் நிறுவனங்கள், சுதர்சன் சிட்பண்ட்ஸு, இப்படி பல நிறுவனங்களில் இப்போ அந்த காலத்திலேயே பல ஆயிரம் கோடி வர்த்தகம், பல ஆயிரம் கோடி வியாபாரம்.
ம்.
என்ன காரணம்? kr vijaya அந்த நிறுவனங்களுடைய உரிமையாளர்களில் ஒருவர்.
சரி.
kr vijaya நிறுவனம்னா மக்கள் மிக எளிதாக என்ன பண்ணாங்க?
நம்புவாங்க.
நம்புவான். இதைத்தான் யார் பயன்படுத்திட்டா? வேலாயுதம் நாயர் பயன்படுத்தி கொண்டார். இது இதன் மூலம் அந்த காலத்திலேயே பல ஆயிரம் கோடி ரூபாய் மக்களுடைய டெபாசிட்டு ஏமாற்றப்பட்ட நிறுவனம் தான் சுதர்சன் சிட்பண்ட்ஸ்.
ம். பணம். ம்.
இதுக்கு நடுவில் நீங்கள் சினிமா சினிமாவில் kr விஜயாவை நீங்கள் இப்போ அம்மா வேஷத்துக்கோ இல்லை தங்கச்சி வேஷத்துக்கோ
ம். ம்.
படத்துக்கு அந்த அந்த காலத்திலே அதிகபட்ச கட்டணமாக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் வாங்கின ஒரே நடிகை யாருன்னு கேட்டால் kr vijaya தான். எம்ஜிஆருக்கு இணையாக, சிவாஜிக்கு இணையாக, கதாநாயகர்களுக்கு இணையாக அமிதாப் பச்சனுக்கு அந்த காலத்தில் இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா தான் ஒரு படத்துக்கு.
ம்.
அதிகபட்சம் மற்ற நடிகர்களும் அதிகபட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் தான். இருபத்தஞ்சு லட்ச ரூபா வாங்கின நடிகை யாருன்னு கேட்டிங்கன்னா kr vijaya தான். ஆனால் அதுக்கும் அந்த அம்மா எப்போ கால் சீட் கொடுக்குதோ அதுவரை காத்திருக்க வேண்டும்.
வெயிட் பண்ணணும். ம்.
இது தமிழ் இண்டஸ்ட்ரியில் சிவாஜி காத்திருப்பதில்லை, எம்ஜிஆருக்கு காத்திருப்பதில்லை, முத்துராமனுக்கு காமிச்சது கா கா காத்திருப்பதில்லை, ஜெமினி கணேசனுக்கு காத்திருப்பதில்லை. ஆனால் யாருக்காக காத்திருக்கணும்?
kr vijaya காக்கா.
kr விஜயாவுடைய கால் சீட்டுக்காக முழு சம்பளத்தை முதல்லயே கொடுத்துட்டு காத்திருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் ஏவிஎம்,
ம்.
வாசன், ஜெமினி சினிமா போன்ற பெரும் நிறுவனங்கள் பூரா ஜெயலலிதாவுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு அட்வான்ஸ் முழு பணம் கொடுத்துடணும்.
ம்.
முழு பணமும் கொடுத்த பிறகு கதாநாயகர்களுடைய கால் ஷீட் கிடச்சிரும். யார் கால் ஷீட் கிடைக்காது?
Heroine call sheet K R Vijaya.
heroine K R விஜயாவுடைய call sheet கிடைக்காது. இதுதான் KR விஜயாவுக்காக பல நிறுவனங்கள் போட்டி போட்டுக்கொண்டு நீங்கள் பல நடிகர்களை, நடிகர்களும் காத்திருப்பான், சினிமா கம்பெனியும் காத்திருக்கும், டைட்டிலும் காத்திருக்கும்.
ம்.
இப்படிப்பட்ட ஒரு திரையுலகில் கொடி கட்டி பறந்தவர் தான் KR Vijaya.
K R Vijaya.
இன்றைக்கி சின்ன சின்ன விளம்பர படங்கள் நடிக்கக்கூடிய அளவுக்கு KR vijaya இன்றைக்கி வய வயசாயிடுச்சு.
ம்.
இருந்தாலுமே தன்னை இந்த திரைப்பட உலகத்துக்கு அறிமுகப்படுத்திய ஸ்டில் சிவத்துக்கு தன்னுடைய தங்கையை திருமணம் திருமணம் பண்ணி வச்சிட்டார்.
ம்.
ஏன்னா ஸ்டில் சிவன் தான் எல்லா சினிமா கம்பெனிகள்லையும் இவங்க ஃபோட்டோவை கொடுத்து இவர்களை முன்னணி நாயகியாக்கிய பெருமை பழனியில் சாதாரணமாக நீங்கள் ஒரு நாடக நடிகையாக, நடன நாட்டிய நடிகையாக இருந்த KR விஜயாவை இன்றைக்கி மிகப்பெரிய நடிகையாக மாற்றியவர் ஸ்டில் சிவம்.
இவங்க ஃபோட்டோ கொடுத்தது.
அந்த நன்றி கடனுக்கு தன்னுடைய தங்கச்சி கட்டி வச்சிட்டாங்க.
அவங்க தங்க.
இதுதான் KR விஜயாவினுடைய திரைப்பட வாழ்க்கை.
இதெல்லாம் ஒரு பக்கம் நம்ம பேசும்போதுங்கய்யா, இந்த போட்டிகள், அதுக்கப்புறமா அதில் வரக்கூடிய அரசியல்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். KR vijaya கொடி கட்டி பறந்த அந்த காலங்களில் மற்ற நடிகைகளால் மேலே வர முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டாங்க. இதில் வந்து KR vijaya அவர்களோட பங்களிப்பு இருந்ததான்ற ஒரு கேள்வி இருக்குங்கய்யா.
இல்லை, அதாவது எல்லா நடிகர்களுமே புதுமுகத்துக்கு அந்த நேரத்தில் வாய்ப்பு கொடுக்கல.
ம். ம். சரி.
KR vijaya படத்தை நீங்கள் கதாநாயகியாக புக் பண்ணால் படம் நூறு சதவீதம் வெற்றி ஆயிரும்.
வெற்றி. ம்.
KR vijaya call sheet இருந்ததுன்னா உச்சபட்ச நடிகர்கள் பூரா காத்துட்ருப்பாங்க. இந்த உச்சபட்ச நடிகர்கள் காத்துட்டு இருப்பதை டிஸ்ட்ரிபியூட்டர் பூரா முதலே பணம் கொடுத்துருவோம். தமிழ்நாட்டில் முப்பது மாவட்டம் இருந்தது, இப்போ அது அறுபதாகி போச்சு.
ம். ஆமாம்.
ஒன்று ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. அப்போ முப்பது மாவட்டங்களில் ஒரு லட்ச ரூபா அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்தாங்கன்னா முப்பது லட்ச ரூபா வந்துடும். ஒரு படம் எடுக்கிற அன்றைக்கி தேவை முப்பது லட்சம் தான்.
ம்.
இந்த KR vijaya டேட் கிடச்சிருச்சே, KR vijaya டேட் கிடைச்சா சிவாஜி டேட் கிடைக்கும், KR vijaya டேட்னா ஜெய்சங்கர் கிடைக்கும். அப்போது தயாரிப்பாளனுக்கு தேவையான முப்பது லட்ச ரூபா யா எப்போ எப்போ வரும்?
ம்.
டிஸ்ட்ரிபியூட்டர் கொண்டு கொடுத்துட்டு போயிடுவான்.
சரி.
எனக்கு திருச்சி ஒரு லட்சம், தஞ்சாவூர் ஒரு லட்சம், கோயம்புத்தூர் ஒரு ரெண்டு லட்சம், சென்னை மூணு லட்சம், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்கு, இப்படி எல்லா மாவட்டத்தை சேர்ந்த திரைப்படம்.
டிஸ் ஆமாம், விநியோகஸ்தர்கள் வந்து பணம் கொடுத்துறாங்க.
அப்போ வந்து பெட்டி தானே, ராமநாதபுரம் மாவட்டம், மதுரை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், இப்படி தென்னார்காடு, திருப்பத்தூர், தருமபுரி, முப்பது மாவட்டம் முப்பது லட்ச ரூபா கொடுத்துருவான். இல்லை பத்தில் மறுபடியும் ஆளுக்கு ஐம்பதாயிரம் ரூபா, மறுபடியும் பாஞ்சு லட்ச ரூபான்னு, அப்போ நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா. இப்படி பிரம்மாண்டத்தை கூட்டணும் அப்படின்னா ரெண்டு லட்சம் கொடுக்கணும், அறுபது லட்ச ரூபா கொடுத்துருவோம்.
சரி.
அப்போது விநியோகஸ்தர்கிட்ட பணம் வாங்கி படம் எடுத்து KR vijaya கொடுத்து முத்துராமனுக்கு கொடுத்து, ஜெய்சங்கருக்கு கொடுத்து, சிவாஜி கொடுத்து லாபம் பார்க்கக்கூடிய ஒரு தொழிலாக இது மாறி இருந்தது.
ம். சினிமா மாதிரி
ஆமாம். ஏன் kr vijaya கால் சீட்டுக்கு kr vijaya call sheet இருந்தால் ஒரு மூத்த நடிகரும் கால் ஷீட் கொடுத்தா அந்த படம் சக்ஸஸ்.
சக்ஸஸ் ஆகிடும்,
இதுதான் kr விஜயாவுக்காக திரைப்படத்துறை காத்திருந்த காலம்.
ம்
அதனால தான் மற்ற நடிகர்கள் பக்கமே யாரும் போகல. புதுமுக நடிகை போட்டு ரிஸ்கே எடுக்கணும், kr vijaya இருக்குன்னா அட்வான்ஸ் கொடுத்துருவோம். இதுதான் மற்ற நடிகர்கள் வராமல் போகிறதுக்கு காரணம்.
ம் இப்போங்க இப்போ வந்து நம்ம இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை பேசிகிட்டு இருக்கோம். பழங்காலத்தில் நம்ம வந்து பல நடிகைகளை எடுத்துக்கலாம். kr விஜயாவுக்கு முன்னாடிலேருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது அப்பத்துலேருந்து இருக்குது. ஆனால் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்ற ஒரு விஷயத்தில் பெயர் அடிப்படாத ஒரு நடிகையாக kr vijaya இருக்காங்களே, இதுவரையும் அப்படி தான் இருந்திருக்காங்கன்றப்போ அது உண்மையாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்காங்கய்யா.
இல்லை, அதாவது நீங்கள் திரைப்படத்தில் புகழ் புகழ் வந்தவுடன் வேலாயுத நாயர் கட்டுப்பாடுக்கு இந்த அம்மா போயிடுச்சு.
ம் ம்
வேலாயுத நாயர் ஒரு பெரிய ஒரு தொழிலதிபர், ஒரு மோசடி தொழிலதிபராக இருந்தாலும் கூட ஒரு பெரிய பிரம்மாண்ட தொழிலதிபர்.
ம் தொழில்
அப்போது இந்த அம்மாவை ஷூட்டிங் ஸ்பாட்டு கூப்பிட்டு வந்து விடுவார். ஷூட்டிங் முடிஞ்சோடனே கூட்டிகிட்டு போயிடுவார். இப்போ அதே போல் அந்த அம்மாவுடைய கால் சீட்டு வேணும்னா முழு பணத்தையும் கொடுத்து காத்து இருக்கணும். சின்ன பாலியல் சுரண்டலோ பாலியல் சண்டையோ வந்தால் அந்த அம்மா தூக்கி போட்டு போயிடும். அன்னைக்கு வந்து ஐம்பது லட்ச ரூபா பட்ஜெட்டுங்கிறது இன்றைக்கி அது ஐநூறு கோடி ரூபா பட்ஜெட்.
ம்
அன்னைக்கே அது எவ்வளோ பட்ஜெட்டு?
ஐம்பது
ஐம்பது லட்ச ரூபா தான். இன்றைக்கி அது ஐநூறு கோடி. அப்போது அன்னைக்கு அது இந்த ஐம்பது லட்ச ரூபா பட்ஜெட்டு நின்று போய் விடக்கூடாது. ரெண்டாவது, வேலாயுத நாயர் அவன் ஐம்பது படம் எடுப்பார்.
அந்
அவரையும் அவரையும் பாய்ச்சக்கூடாது, kr vijaya பாய்ச்சக்கூடாது. இதுதான் மற்ற நடிகைகளுக்கு இருந்த பாலியல் சீண்டல் kr vijaya இல்லாமல் போனதுக்கு காரணம் இதுதான்.
kr vijaya
வேறு நடிகைகளும் கதாநாயகியாக திரையுலகத்துக்கு வராமல் போனதுக்கான பின்னணியும் இதுதான்.
வரலை. பல முன்னணி நடிகர்கள் அப்போ இருந்த முன்னணி நடிகர்கள்லாம் வந்து kr vijaya பின்னாடி சுற்றி திரிந்த காலங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களேங்கய்யா.
அந்த அம்மா விரும்பினால் அந்த அம்மா பேசும், இல்லைன்னா அது சினிமா அதாவது ஷூட்டிங் பாட்டில் யார்ட்டையும் பேசாது. அந்த அம்மா தனிமை விரும்பி. அப்போது பல முன்னணி நடிகர்கள் தங்களுடைய ஹீரோ ஹீரோ இமேஜை உயர்த்தி கொள்வதற்கு நீ kr விஜயாவுடைய கால் ஷீட் கிடைக்குமா, ஒரு சீன் த தன்னோட நடிக்க முடியுமா, இப்படி திரைப்பட உலக முன்னணி நடிகர்கள் காத்து கொண்டிருந்த காலத்தில் இது போன்ற பாலியல் சர்ச்சைகளெல்லாம் கே kr விஜயாவை சுற்றி வருவதற்கு வாய்ப்பே இல்லை.
ம் வாய்ப்பில்லை.
ஏன்னா எம்ஜிஆர், சிவாஜி, அன்னைக்கு இருக்கிற ஜெமினி கணேசன், ஜெய்சங்கர், இப்படி முன்னணி நடிகர்களோட கதாநாயகி. இரண்டாம் கட்ட ஆட்கள்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. பென்ஸ் காரில் வரும், வீட்டிலேருந்து நாலு வேலைக்காரன் வருவான், டிரைவரு, மேக்கப் மேன் எல்லாமே சொந்த ஆள். சினிமாவில் நடிக்கும், முடிஞ்சோடனே அந்த அம்மா கிளம்பி போயிடும். இது மற்ற நடிகர்கள் அவு அவுட்டர் ஷூட்டிங்காக விமானத்தில் வரும், ஊட்டியா கோயம்புத்தூர் விமானத்தில் வந்து வரும், அங்கேருந்து ஹெலிகாப்டரில் வரும்.
ம்
எங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு முடிஞ்ச விமானமாக காத்திருக்கும், ஹெலிகாப்டரும் காத்திருக்கும்.
ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு
ஷூட்டிங் முடிஞ்சோடனேயும் ஹெலிகாப்டரில் கோயம்புத்தூர்
கோயம்புத்தூர்லேருந்து ஃப்ளைட்டு.
இந்த பிரம்மாண்டம் தான் யாரும் பக்கத்தில் போக முடியாமல் ஒரு பெரிய வளையத்தை உருவாக்கி வைத்திருந்தது.
இப்போ எவ்வளோ ஆஹா ஓஹோ அப்படின்ற அளவுக்கு பலாயிரம் கோடி சொத்து வச்சுருந்துருக்காங்க. இப்படி ஒரு பின்புலத்தோட பாதுகாப்போட ஒரு இடத்துல பேர் புகழ் பணம் எல்லாம் இருந்த ஒருத்தவங்க இப்போ தெரியாமல் ஒரு ஆஃப் லைட்லேயே இருக்கிறாங்கல்ல, இது ஏங்கய்யா?
இல்லை, எல்லா நடிகைகளும் அப்படித்தானே. சரோஜா தேவி, பத்துமணி, பா பானுமதி, இப்படி எல்லாம் மூத்த.
ம்.
இப்போ இரண்டாம் கட்டம் வந்து நடிகை அம்பிகா ராதாவை இப்போ காணாமல் போயிட்டாங்களே. ஆ இப்போ அந்த அம்மா வந்து முத்தூட் பேங்க் விளம்பரத்துக்கு கூட நடிக்குது.
ஃபேக்ட்டு.
நகை அடமானம் வைக்கணுமா அந்த அம்மா நடிக்குது.
ம்.
ஆனால் அந்த அம்மாவுக்கு பின்னால் வந்து இரண்டாவது தலைமுறை அம்பிகா ராதா இப்போ போன்ற நடிகைகளே இன்றைக்கி ஃபீல்டு இல்லை. முதல் ரவுண்டு வந்த மஞ்சுளா இறந்து போச்சு, லதா வயசாகி போச்சு, சரோஜாதேவி பெங்களூரில் இருக்குது, வாணி வாணி வசந்த வசந்த மாளிகை வா நடித்த வாணி, அவங்கெல்லாம் ரிட்டையர் ஆகி.
ஆமாம்.
இப்போ இதில் மூத்த நடிகைகள் பட்டியலில் kr vijaya ஆ இதுதான் அந்த அம்மாவுடைய சினிமா தொண்டு.
Still active. இன்றளவு வந்து ஒரு கோடி ஐம்பது லட்சம் வாங்கிக்கிட்டு அலட்டுற பல ஹீரோயின்ஸ் மத்தியில் ஆகா ஓஹோன்னு வாழ்ந்து தனக்குன்னு ஒரு சாம்ராஜ்யத்தை வச்சுட்டு அமைதியாக இருக்கிறாங்க ஒருத்தவங்க. ரொம்ப நன்றிங்க, தொடர்ந்து பேசுவோம்.
நன்றி, வணக்கம்.